இறையாய் உணர்ந்தால் சிவம்தான். அவ்விரு வார்த்தைகளுக்குள் இரண்டும் அடங்கிவிட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதிகாச புராணங்கள், சமஸ்கிருத வேதங்கள், அத்துணை வேதங்களையும் கரைத்து குடித்து அத்துணை மந்திரங்களையும் கூறி உள்ளுக்குள் அவனை அறியவில்லை எனில் ஒன்றும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுதான் பக்தி. இதைத்தான் இங்கிருந்து ஊட்டப்படுகின்றது. இவன் உரைத்தானே, அதட்டி அதட்டி ஊட்டுகின்றோம். இதை அறிவதற்குத்தான் அதட்டி அதட்டி ஊட்ட வேண்டியிருக்கின்றது. அறிந்து கொள்கின்றார்கள். ஞானம் என்றால் என்ன, பக்தி என்றால் என்ன என்று அறிந்து கொள்கின்றார்கள். தங்களை கூறவில்லை, பிரபஞ்சத்தை கூறுகின்றோம். ஆனால் உணர முடியவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வுணர்தல் நிலையினுடைய உச்சகட்ட அத்தகைய புரிதல் நிலை இருக்கின்றது. அஞ்ஞானத்தை போக்கி, அஞ்ஞானத்தை போக்கி நல் மெஞ்ஞானத்தை உள்ளுக்குள் புகுத்துகின்ற அத்தகைய உணவை செலுத்துகின்ற வேலையைத்தான் சிவசபை செய்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நம.
இறையை உணர்வது பக்தி, இறையாய் மாறுவது ஞானம் என்று அகத்தியன் உரைத்து மறைகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.